வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஐநா பொது சபையில் போயிட்டு ட்ரம்ப் கதறு கதறன்னு கதறினாரு. ரஷ்யாவுக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணுது, அதனால இந்தியா மேலே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டேக்ஸ் போடணும், நான் போட்டுட்டேன் அப்படின்னு ஐநா சபையில் பேசியிருக்காரு. ஆனால் ஐரோப்பிய நாடுகள், வெஸ்டர்ன் நாடுகள் இந்தியாவை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பதில் கிடைச்சிருக்கு. ஃபின்லாந்து அதிபர் இருக்கார்ல, ஃபின்லாந்து அதிபர் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? இந்தியா புதிய சூப்பர் பவரு, அதனால மேற்கத்திய நாடுகள் இந்தியாவுடன் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபின்லாந்து அதிபர் பேசியிருக்காரு. ஜெலன்ஸ்கி உக்ரைனுடைய பிரசிடென்ட் இந்தியாவை விட்டு கொடுக்க மாட்டாருங்க, ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவோடு ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு ஜெலன்ஸ்கி பேசியிருக்காரு. ட்ரம்ப்புக்கு இது பலார்னு ஒன்று கொடுத்த மாதிரி இருந்துச்சு ஜெலன்ஸ்கி பேசினது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலைக்கு தனியாக ரசிகர் மன்றங்கள் திறக்கப்பட்டு வருது தன்னெழுச்சியாக அப்படின்னு ஒரு அப்டேட்டை நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம், ஃபர்ஸ்ட் ரசிகர் மன்றம் திறக்கப்பட்டுச்சு. அப்போ கூட சொன்னோம், அண்ணாமலை எந்த ஒரு திரை பிரபலமும் இல்லை, திரை பின்னணியிலிருந்து பாலிடிக்ஸ் வந்தவர் கிடையாது, அவருடைய ஃபேமிலி பெரிய ஒரு அரசியல் செல்வாக்கான குடும்பம் கிடையாது, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, கஷ்டப்பட்டு படித்து பெரிய ஒரு பொறுப்புக்கு போய் அங்கே சின்சியராக ஒர்க் பண்ணி மக்கள் மத்தியில் நல்ல பேரை சம்பாரித்து அரசியலுக்கு வந்து 4 வருஷம் பாலிடிக்ஸ்லேயும் 4 வருஷம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார் அண்ணாமலை. அதனால நிறைய பேர் அண்ணாமலையுடைய அந்த ப்ரெஸ் மீட்லேயே ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க. அவங்க தான் ரசிகர் மன்றம் வச்சிருக்காங்க. நாளுக்கு நாள் இந்த ரசிகர் மன்றங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் பாருங்க, அண்ணாமலையுடைய ஃபேன்ஸ் கிளப் எண்ணிக்கை கூடும் பாருங்க. நான் சொல்லியிருந்தேன்ல, ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. திண்டுக்கல்ல அண்ணாமலைக்கு இன்னொரு ரசிகர் மன்றம் திறக்கப்பட்டிருக்கான். இது ஒவ்வொரு மாவட்டங்களையும் இந்த எண்ணிக்கை கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் திறக்கப்படுறதுக்கு மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து கதறி இருக்காரு. இதெல்லாம் என்னங்க பிஹேவியரு? இது வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துற மாதிரி இல்லையா? அவங்க ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்காங்களே, எல்லா நியூஸும் அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தி தான் இருக்கு, என்டிஏவை பத்தி செய்திகளே இல்லையே அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து கவலைப்படுறாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன பண்ண முடியும்? அண்ணாமலை சொல்லியா ரசிகர் மன்றங்கள் திறக்கப்படுது? எல்லாம் பிடிச்சி போய் அவங்களா பண்ணிட்டு இருக்காங்க. மீடியா வெளிச்சம் படணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும். பாஜக அதிமுக கூட்டணி ஒன்றாக சேர்ந்து சமீப காலமாக லாஸ்ட் ஒரு 4-5 மாசத்துல திமுகவை எப்ப அலற விட்டாங்க? திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய புரொட்டஸ்டை எப்ப நடத்தினாங்க? அப்புறம் எப்படி மீடியா வெளிச்சம் என்டிஏ மேல படும்? மூத்த பத்திரிகையாளர் மணி பொறாமையின் வெளிப்பாடாக பேசிக்கிருக்காரு அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மூணாவது டாபிக், GST 2.0 அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சா? அமுல், நந்தினி இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருத்தப்பட்ட விலைப்பட்டியலை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய பேஜில் GST 2.0க்கு முன்பாக ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எவ்வளோ விலையில விற்கப்பட்டுச்சு, 2.0க்கு பிறகு எவ்வளோ விலையில விற்கப்படுது அப்படின்னு இந்த விலைப்பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. ஏன் இப்போ வரைக்கும் ஆவின் விலைப்பட்டியலை வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் முன்வைக்கப்படுது.
நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக மாநில தலைவர் மனோ தங்கராஜ சமீபத்தில் வழியில பார்த்து நல்லா இருக்கீங்களா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிச்சிருக்காரு. ரொம்ப சிரிச்சு பேசியிருக்காரு. பாஜகவினருக்கு அது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா மனோ தங்கராஜ் பிரதமர் மோடிக்கு எதிராக எவ்வளவு பதிவுகள் போட்டிருக்காரு. செங்கோலை வணங்கும் போது, சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கும் போது மூச்சு இருக்கா அப்படின்னு பதிவு போட்டவர் மனோ தங்கராஜ். அவர்கிட்ட சிரிச்சு பேச எப்படி மனசு வருது? அரசியல் நாகரிகம்னா இதுதானா? இதுதான் அரசியல் நாகரிகம்னா அப்படிப்பட்ட நாகரிகமே தேவையில்லை அப்படின்னு தொண்டர்கள் குமுறிக்கு இருக்காங்க. இருக்கட்டும், நேரடியாக நயினார் அவர்கள் சந்திக்கும் போது மனோ தங்கராஜ் கிட்ட இதை பத்தி கேட்டுக்கலாம்ல, ஆவின்ட்ட நீங்க வந்து வெளியிட சொல்லுங்க, திருத்தப்பட்ட விலைப்பட்டியலை வெளியிட சொல்லுங்க அப்படின்னு நேரா ப்ரொபோஸ் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம கப்பல் கட்டக்கூடிய தளம் வந்து தமிழகத்தில் வர இருக்கா, தூத்துக்குடியில 2 நிறுவனங்கள் 30,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு திமுக பயங்கரமா பெருமையா பேசினாங்க. அந்த 2 நிறுவனங்களும் மத்திய அரசு நிறுவனங்கள் அப்படிங்கிறத ஏன் வந்து தமிழக பாஜக மாநில தலைவர் இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணல? அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப இது மாதிரி திமுக ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர்களை அண்ணனுக்கே உடைச்சாரு. அண்ணனுக்கே செய்தியாளர் சந்திப்பை கொடுத்து இதுதாங்க உண்மை நிலவரம், திமுக ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க அப்படின்னு சம்பவம் பண்ணாரு. ஆனா இப்போ திமுக பாத்தீங்க அப்படின்னா அந்த 30,000 கோடி ரூபாயை ஸோ நாங்க தான் கஷ்டப்பட்டு பிடிச்சோம், திராவிட மாடல்னா இதுதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. தேசிய மாடல் தான் அந்த 30,000 கோடி ரூபாயை தமிழகத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து பேச நம்மள தலைவர் அப்படிங்கிற முறையில் அதுல தான் ரொம்ப நயினார் அவர்கள் வீக்கா இருக்காரு அப்படின்னு தொண்டர்கள் ஆதங்கப்படுறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீலா வெங்கடேசன் இருக்காங்கல்ல, கோவிட் பீரியட்ல அப்ப மருத்துவத்துறை செயலாளராக இருந்தவங்க, தினமும் பிரஸ் மீட்டு, எவ்வளவு பிரஸ் மீட்டை கொடுத்துருக்காங்க, கோவிடை எவ்வளவு சிறப்பாக ஹேண்டில் பண்ணாங்க தெரியுமா? அவங்க நேற்றைய தினம் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. எதனால இறந்து போயிருக்காங்கன்னா பிரெயின் டியூமரா, பிரெயின் டியூமர் காரணமாக அவங்க இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.